ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தொக்கு எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துங்க. ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துங்க. மிளகா சேர்த்து ஒரு முப்பது செகண்ட்ஸ் நல்லா வறுத்துக்குங்க. மிளகா நல்லா வறுபட்டுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தலையை அதில் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் வதங்கி வந்தோடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. கொத்தமல்லி தொக்குக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கொத்தமல்லி, மிளகா, புளி நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொத்தமல்லி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதை இப்போ நம்ம தாளிச்சிருவோம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி தொக்கு அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி புதினா, கருவேப்பிலை தொக்கெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.